நண்பர்களே அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சமீப காலமாக நமது my we three ஆட்ஸுக்கு எப்பயுமே இல்லாத அளவுக்கு ஆதரவு வந்து அமோகமாக வந்து பெறப்படுகிறது. ஏனென்றால் நமக்கு எதிராக பேசப்பட்ட யூடியூபில் நிறைய யூடியூபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தற்போது நமக்கு ஆதரவாக பேசிக்கொண்டிருக்கின்றனர். கண்டிப்பாக இது வந்து my we three ஆட்ஸுக்கும் நமது எம்டிக்கும் கிடைத்த ஒரு வெற்றி. தற்காலிகமாக நமக்கு பிரச்சனை ஏற்பட்டாலும் இப்போது நமக்கு வந்து ஆதரவு வந்து பெருகி கொண்டு வருகிறது. மக்களே, நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நண்பர்களே, இது வந்து உண்மையாக சொல்கிறேன், நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு கூட நினச்சிக்கலாம். நமக்கு சூழ்நிலை சரியில்லாத போதும் இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து யூடியூப்லேயும் சரி, சோஷியல் மீடியாவிலையும் சரி, நமக்கு வந்து ஒன் பை ஒன்னாக ஆதரவு வந்து தற்போது பெருகி கொண்டு வருகிறது. நண்பர்களே, கண்டிப்பாக இன்னும் சில தினங்களில் வந்து பார்த்தோன்னா எம்டிக்கு வந்து பெயில் கிடைக்க போகுது. எம்டி வெளியே வந்தவுடன் அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாம் வந்து கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், நமக்கு வந்து பேமெண்ட் சம்மந்தமான அறிவிப்புகளை வந்து ஒன் பை ஒன்னாக வந்து அவர் வெளியிட போகிறார். கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய கொண்டாட்டத்துடன் வந்து நம்ம கொண்டாட வேண்டும். எனவே நமக்கு எதிராக செயல்பட்ட அணியினர் எல்லாம் நம்ம எல்லாம் ஒன்று கூடி இப்போ ஒன்றாக நமது நிறுவனத்துக்கு சப்போர்ட்டாக இருப்பது நமக்கு ஒரு ப்ளஸ், அதாவது ஒரு பக்கபலமாக இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில், குறிப்பாக யூடியூப்பில் எவ்வளோ பேர் வந்து பார்த்தோன்னா நமக்கு எதிராக வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது நமது எம்டி ஜெயிலுக்கு போனதுலேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்து நமக்கு எதிர்ப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் வந்து மக்கள் வந்து ஒரே ஒருமித்த கருத்துடன் இருந்ததுனால இவங்களை வந்து யாராலையும் அசைக்க முடியாது என்ற எண்ணத்திற்கு வந்து அந்த ஆப்போசிட்டாக பேசின யூடியூபர்ஸ் எல்லாமும் நமக்கு தற்போது ஆதரவாக வீடியோ போட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். உண்மையாக இது ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். நண்பர்களே, இன்னும் சில தினங்களில் இன்னும் நிறைய சேஞ்சஸ் வரப்போகுது, பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.